மடத்திற்கு சொந்தமானதாக கூறப்படும் நிலத்தை உரிய ஆவணங்கள் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்ததாக புகார். இந்து பாரத முன்னணியின் மாநில தலைவராக இருந்து வருபவர் செல்வம். இவர் குன்றத்தூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் தனது அமைப்பு நிர்வாகிகளுடன் வந்து பத்திரப்பதிவு அதிகாரியிடம் மனு ஒன்றை அளித்தார். அதில் மடத்திற்கு சொந்தமானதாக கூறப்படும் நிலத்தை உரிய ஆவணங்கள் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்து கொடுத்திருப்பதாகவும் அதனை தடுக்க வேண்டும் என ஏற்கனவே மனு கொடுத்து இருந்த நிலையில் அதனை பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் திரும்பி அனுப்பிவிட்டதாகவும் அந்த பத்திரப்பதிவை ரத்து செய்ய வேண்டும் என மனு அளிக்க வந்தார். இந்த நிலையில் அங்கு அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருக்க குன்றத்தூர் போலீசார் இந்து அமைப்பு நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்து அமைப்பினர் கொடுத்த மனுவை பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் பெற்றுக்கொண்ட நிலையில் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க சாத்தியக்கூறுகள் இருக்கும் பட்சத்தில் எடுக்கப்படும் என தெரிவித்த நிலையில் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மேலும் இந்த பத்திரப்பதிவை ரத்து செய்யவில்லை என்றால் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
சில நபர்களால் போலியான ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டு அதன் மூலம் பத்திரப்பதிவு செய்வதாக தகவல் கிடைத்தது. அந்த ஆவணங்களின் அடிப்படையில் கடந்த 14/1/2026 அன்று தடை மனு வழங்கினோம். ஆனால் அந்த தடை மனுவுக்கு எந்த விதமான ஒரு விசாரணையும் செய்யாமல் குன்றத்தூர் சார் பத்திர பதிவாளர் வேறு ஒரு நபருக்கு பத்திரப்பதிவு செய்து விட்டார். அவரை கண்டித்து இன்று இந்து பாரத முன்னணி மற்றும் இந்து இயக்கங்கள் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தோம். காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பிறகு மீண்டும் ஒரு முறை மனுவாக வழங்கினால் அதற்காக முன்னெடுப்பு செய்யப்படும் என்று சொன்னதால் இன்று பேச்சுவார்த்தை சார் பதிவாளர் அலுவலகத்தில் நடத்தினோம். அதில் பத்திரப்பதிவு செய்ததை எந்த அளவும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெரிவித்து அந்த பத்திரப்பதிவை ரத்து செய்வதற்கான சட்ட பணிகளை மேற்கொள்ளுமாறும் மேற்படி மற்ற 1.47 ஏக்கர் சொல்லக்கூடிய அந்த மடத்திற்கு சொந்தமான இடத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று பத்திர பதிவாளருடைய ஆணையர் தலைவர் அவர்களுக்கு நாங்கள் பரிந்துரை செய்வதாக பத்திர பதிவாளர் சொன்னார். அதனை ஏற்றுக்கொண்டு அவருடைய நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதற்காக காத்திருக்கிறோம். ஏற்கனவே பத்திரப்பதிவு செய்ததை ரத்து பண்ணணும்ன்றது எங்களுடைய பிரதான கோரிக்கை. இப்போ நாங்கள் தடை மனு கொடுத்த பிறகு செய்த பத்திரப்பதிவை எக்காரணத்தை கொண்டும் ஆவணங்களை பத்திரம் பதிவு செய்த நபரிடம் ஒப்படைக்க கூடாது என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதையும் அவர்கள் ஆவணம் செய்வதாக சொல்லியிருக்கிறார். அந்த இடம் கோவூர்ல மடம் இருந்ததாக சொல்லக்கூடிய மடம் இன்று இல்லை என்றாலும் கூட அந்த மடத்திற்கு சொந்தமான இடம் அரசாங்கத்துக்கு தான் செல்ல வேண்டும். அதனுடைய மதிப்பு இன்று சந்தை மதிப்பு 50 கோடி என்று சொல்கிறார்கள்.